வணக்கம். இன்றைய ராசி பலன்களின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும் நாளாக உள்ளது. அப்படி இல்லைனாக்கா புது புது முயற்சியில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். புதிய தொழில்கள் ஆரம்பிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உண்டாகும் நாளாக இருக்குது. இன்றைய தினம் உங்களோட உறவுகள், சொந்தங்கள் எல்லாரும் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாட்களாக உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஒன்பது, நிறம் சிவப்பு, திசை தெற்கு. இன்று நீங்கள் உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபமும் கடகமும், உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மமும் தனுசுவும். இன்றையக்கான உங்களுக்கான நல்ல நேரம் பத்து பதினைந்து முதல் பதினொன்று பதினைந்து வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் முருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் முருகாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவபெருமான் கோயிலுக்கு சென்று பாலபிஷேகம் செய்து வர நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் ராசிக்காரர்கள் ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு வருமானம் உயரக்கூடிய நாளாய் அமையும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் அம் ஏற்படுற நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் இன்று கொஞ்சம் கவனம் தேவையான நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம், திசை வடக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்களும் மகர ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சிவபெருமான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. இன்றைக்கான உங்களுக்கான பரிகாரம் சிவபெருமான் கோயில்களில் தண்ணீர் தண்ணீர் ஊற்றி நன்மை பெறுங்கள். அதாவது தண்ணீர் பந்தல் வைக்கலாம் அல்லது அபிஷேகத்துக்கு தண்ணீர் கொடுக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் இன்று நன்மை பெறும் நாளாக உள்ளது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று புதிய நண்பர்களின் தொடர்புகள் கிடைக்கும். வணிகம் மற்றும் வியாபாரத்தில் உங்களுக்கு உதவக்கூடிய நண்பர்களாக புதிய நண்பர்கள் வருவாங்க.
சொத்துக்களில் உள்ள சிக்கல்கள் சீராகும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஐந்து, நிறம் மஞ்சள், திசை கிழக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் கும்ப ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷ ராசியும் சிம்ம ராசியும். இன்றைக்கான உங்களுடைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக. இன்றைக்கான உங்களின் பரிகாரம் சமைக்காத பருப்புகளை வாங்கி தானமாய் கொடுங்க. அடுத்ததாய் நாம் பார்க்க இருக்கும் ராசிக்காரர்கள் கடகராசி என்பவர்கள். கடகராசி என்பர்களே, இன்று உங்களின் திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும் நாளாய் உள்ளது. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் வெள்ளை, திசை மேற்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும். இன்றைக்கான உங்களின் நல்ல நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் பார்வதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் I'm cream ஸ்ரீம் மாதாயே நமக. இன்றைக்கான உங்களது பரிகாரம் தண்ணீர் க கலசத்தில் பூ வைத்து மாலையிட்டு பூஜை செய்யுங்கள். நன்மை உண்டாகும் நாளாக அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புது புது வாய்ப்புகள் வந்து சேரும் நாளாக உள்ளது. நண்பர்களின் உதவி கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, நிறம் ஆரஞ்சு, திசை மேற்கு திசை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசியும் தனுசு ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலாம் ராசியும் கும்ப ராசியும். இன்றைக்கான உங்களுடைய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சூரியன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹரர் கிரீம் கிரௌம் சூர்யாய நமக.
இன்றைக்கான உங்களது பரிகாரம் சிவப்பு நிற மலர்களை இறைவனுக்கு சாற்றினால் நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். இன்று பெரிய அளவில் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகிற நாளாக இருக்குது. அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் நீங்கிறதால உங்களுக்கு மன அமைதி நிறைவும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஆறு, நிறம் இளம் சிவப்பு, திசை கிழக்கு. உதவக்கூடிய ராசிகள் மிதுன ராசியும் கும்பராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் தனுசு ராசியும் மீன ராசியும். உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து மணி வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி. நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் லட்சுமி நமக. இன்றைக்கான உங்களது பரிகாரம் மஞ்சள் குங்குமம் பரிசளிக்க நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று புதிய வேலை தொடர்பான நல்ல தகவல்கள் கிடைக்கிற நாளாக இருக்கும். உறவுகள் உறுதிப்படும். அதனால் நாலு நண்பர்கள் நல்லபடியாக சேர்றதுக்கான நாளாக அமையுது. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் எட்டு, நிறம் கருப்பு, திசை மேற்கு திசை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசியும் மீனராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபராசியும் கன்னி ராசியும். இன்றைக்கான உங்களது நல்ல நேரம் மாலை ஐந்து பதினைந்து முதல் ஆறு பதினைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் செவ்வாய் பகவான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கும் குகாய நமக, ஓம் கும் குஜாய நமக. இன்றைக்கான உங்களது பரிகாரம் சிவப்பு நிற ஆடை கொண்ட தெய்வங்களை தரிசனம் செய்ய நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்று வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள நாளாய் உள்ளது. நெடுந்தூர பயணங்கள் பயனளிக்கும். அதிர்ஷ்ட எண் மூன்று, நிறம் மஞ்சள், திசை தெற்கு. உதவக்கூடிய ராசிகள் மேஷமும் சிம்மமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னியும் துலாமும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்து முதல் ஒன்பது பதினைந்து வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் விஷ்ணு பகவான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. பரிகாரம் கோவில்களுக்கு துளசி தானம் வழங்க நன்மை உண்டாகும் நாளாக உள்ளது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். புதிய முதலீடுகளுக்கு சிறந்த நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் நாள். அதிர்ஷ்ட எண் நான்கு, நிறம் வெள்ளை, திசை வடக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷ ராசியும் ரிஷப ராசியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் பரமசிவன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. இன்றைக்கான உங்களது பரிகாரம் மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றி வளர்க்க நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கும் ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். கும்பராசி என்பர்களே, சிறந்த முன்னேற்றமும் அது சார்ந்த பலன்களும் கிடைக்கும் நாளாக உள்ளது. பழைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி மன ஆறுதல் கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஏழு, நிறம் நீலம், திசை மேற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுன ராசியும் துலாம் ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் தனுசு ராசியும். உங்களுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் சனி பகவான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சம் சனீஸ்வராய நமக.
உங்களுக்கான இன்றைய பரிகாரம் கருப்பு நிற உளுந்தினை தானமாய் வழங்க நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்று ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும் நாளாக உள்ளது. மன அமைதி கூடும் நாளாக உள்ளது. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் மஞ்சள், திசை கிழக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசியும் விருச்சிக ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபராசியும் கன்னி ராசியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் மகாலட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமக. இன்றைக்கான உங்களது பரிகாரம் சமைக்காத பச்சை பருப்பினை தானமாய் வழங்குங்கள். நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.